திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கர்நாடகா மாநிலத்தில் மிகப்பெரிய பிரபலமான யாத்திரை ஸ்தலம் என்று சொல்லப்படுகிற தர்மஸ்தலா என்று சொல்லப்படுகிற நகரத்தின் மைய பகுதியிலே கோயிலுக்கு சொந்தமான ஒரு நிலத்திலே நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடுகளோடு கூடிய படங்களை அங்கே பணியாற்றின தூய்மை பணியாளர் ஒருவர் மங்களூரு உயர்நீதிமன்றத்திலே ஆஜராகி இதை குறித்த செய்தியை அவர் அங்கே உறுதியாக அளித்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த செய்தி குறிப்பை வாசிக்கும் பொழுது ஒரு முக்கியமான பிரபலியமான இடத்தில் இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற வேண்டும் என்றால் அரசியல் செல்வாக்குகள் இன்னும் அரசாங்கத்துடைய அதி உத்வேகத்தான ஒரு உறுதுணையோடு இல்லாமல் இதை நிகழ்த்தி இருக்க முடியாது. ஆகவே இந்த சம்பவத்தை குறித்த விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலே தவறு செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட வேண்டும். இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இதை குறித்த செய்தியை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டம் பெல்தங்கடி தாலுகா தர்மஸ்தலாவில் பிரசித்தி பெற்ற மஞ்சுநாதர் கோயில் உள்ளது. இந்த கோயிலுக்கு சொந்தமான நிலத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொடூரமான முறையில் தாக்கப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகி உள்ளது. இது குறித்து கோயிலில் பணியாற்றிய முன்னாள் தூய்மை பணியாளர் ஒருவர் அம்மாநில அரசுக்கு கடந்த ஜூன் 3ஆம் தேதி எலும்புக்கூடுகளின் புகைப்பட ஆதாரங்களுடன் கடிதம் அனுப்பியுள்ளார். கடிதத்தில் தன் பெயரை குறிப்பிடாத அவர் மங்களூரு நீதிமன்றத்தில் ஆஜராகி விளக்கம் அளித்துள்ளார். கடந்த 1998 முதல் 2014 ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், மாணவிகள் கொடூரமாக தாக்கப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு எரித்து கோயில் நிலத்தில் புதைக்கப்பட்டதாக அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவங்களில் கோயில் நிர்வாகத்தினருக்கு தொடர்பு இருப்பதாகவும் மிகுந்த செல்வாக்கு மிக்கவர்களின் வற்புறுத்தலின் பேரில் பாதிக்கப்பட்டவர்களின் உடல்களை புதைத்து எரித்ததாகவும் சில எலும்புக்கூடுகளை காண்பித்தார். இதனை அடுத்து ஜூலை 4ஆம் தேதி பெல்தங்கடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இதில் நியாயமான தீர்ப்பு வழங்கப்பட, இப்படிப்பட்ட குற்றங்கள் தடுத்து நிறுத்தப்பட பெண்களுடைய பாதுகாப்பிற்காகவும் கருத்தாக பாரத்தோடு ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்நாடகா மாநிலத்திலே ஆண்டவரே, இந்த பிரபல பகுதியிலே நடைபெற்ற பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குற்றங்களை ஆண்டவரை மறைக்கும்படி செய்யப்பட்ட காரியங்களை உங்க பாதத்திலே கொண்டு வருகிறோம். ஆண்டவரே, எல்லாம் உம்முடைய கண்களுக்கு முன்பதாக நிர்வாணமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, ஒன்றும் மறைக்கப்பட முடியாது. ஆண்டவரே, கர்நாடகா மாநிலத்திலே இந்த பிரபல நகரத்திலே நடைபெற்ற குற்றத்திற்கு யார் யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட ஆண்டவரை நாங்கள் ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் அரசியல் செல்வாக்கு மிகுந்தவர்கள் ஆனாலும் யாராக இருந்தாலும் கண்டுபிடிக்கப்பட முற்றிலும் தடை செய்யப்பட நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.